யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க அப்படின்னு ஒரு பழைய பாடல். நம்ம யாரையும் நம்பி பிறக்கலை. முதல்ல நம்ம அந்த தீம் வச்சிடணும். நம்ம லைஃப்பில் நம்மளை கடவுள் வந்து நமக்கு ஒரு திறமை கொடுத்துருப்பார். எல்லாருக்குமே ஒரு திறமை, உங்களுக்கு ஒரு திறமை, எனக்கு ஒரு திறமை. அது மாதிரி தான் மேஷராசிக்காரர்களுக்குன்னு ஒரு திறமை உண்டு. இந்த திறமையை பலப்படுத்த வேண்டிய நேரம், வலுப்படுத்த வேண்டிய நேரம், திறமையை காமிக்க வேண்டிய நேரம் இந்த நேரம். அதுதான் நமக்கு இருக்கிற திறமை. இந்த திறமையை நாம் ஒரு நல்ல சுச்சுவேஷனில், ஒரு நல்ல சபையில், நல்ல மனிதர்களுக்கு முன்னாடி நாம் காட்ட வேண்டிய நேரம். அதற்கு முதல்ல இப்போ நமக்கு என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நான் நல்லா பேசுகிறேனா, நல்லா பாடுறேனா, இல்லை நல்லா ஆடுறேனா, ஏதோ ஒரு திறமை இருக்கே. திறமை இல்லாமையே நம்ம இவ்வளோ தூரம் வரோம். கணக்கு போடக்கூடியவர்கள் இருப்பாங்க, நல்லா வாதாடக்கூடியவர்கள் இருப்பாங்க, விஞ்ஞானத்து ரீதியாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இன்னும் சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் சமையல்லாம் ஒரு செகண்டில் பண்ணக்கூடிய பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். மேஷராசிக்காரவங்களுக்கு திறமை இல்லாதவர்கள்னு சொல்ல வாய்ப்பே கிடையாது. திறமை இல்லாதவங்க மேக மேஷராசிக்காரவங்களுக்கு திறமை இல்லைப்பா, இன்னொருத்தவங்க திறமையை தான் நம்பி இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்ல சான்ஸே கிடையாது. அவங்க திறமையில் பல பேர் வாழ்வாங்க. நல்ல நிர்வாகிகள், மேஷத்தை பொறுத்தவரை நல்ல நிர்வாகிகள், ஒரு நிர்வாக திறமையை சரியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். ஒரு நிர்வாக திறமையை சரியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த மேஷராசிக்கு தனக்குள்ள இருக்கிற திறமையை இப்போ தெரிந்து கொண்டு அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நம்ம திறமையால் வெற்றி ஏற்படும். கடவுள் ஆசீர்வாதம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டு. கடவுள் ஆசீர்வாதம் இந்த நேரம் உண்டு. இந்த நேரத்தில் இது நல்ல டைம். இப்போ ஒரு பக்கத்தில் ஏழரை சனி, வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகுது வாக்கிய பஞ்சாங்கப்படி. ஸோ அப்போ இந்த ஏழரை சனிக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். திருக்கணிதப்படி ஏழரை சனி ஆரம்பமாயிருக்கு. இந்த தயாராக இருக்கும் போது இப்போ நாம் இதை எப்படி பயன்படுத்திக்கணும்னா நம்ம திறமையை வெளிப்படுத்துவதற்கான பயணத்தை மேற்கொள்ளணும். இப்போ நம்ம தேடுதல், நம்ம ஒரு விஷயத்தை அறிஞ்சிக்கணும். சும்மா சுணக்கமாக முடக்கமாக ஒரு இடத்துல இருந்துடக்கூடாது. நான் என்னங்க பண்ணுறது, நான் என்னங்க செய்கிறது, இது மாதிரி நாமளே நம்மளை வந்து தாழ்வு பண்ணிக்கக்கூடாது. மேஷராசிக்காரவங்க அது மாதிரி தாழ்வு பண்ணிக்க மாட்டோம். எக்காரணம் கொண்டு மேஷராசிக்காரர்கள் அடுத்தது என்ன செய்யலான்னு வியூகம் வகுக்கக்கூடியவர்களே தவிர ஒரு நிமிஷமும் ஓய்வாக சும்மா இருந்துடலாம்னு நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது. இருந்தாலும் ஏழரை சனின்னு நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, பயம் அப்படிங்கிறது நம்மளை பாதாளத்தில் போய் விழ வைக்கும். ஒரு மனுஷனுக்கு பயம் வந்துருச்சுன்னா அவங்களால எந்த ஜென்மாவிலையும் முன்னேற முடியாது. பயம் வந்திருந்ததுன்னா சுதந்திரம் கிடச்சிருக்காது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாங்க, எவ்வளோ பெரிய விஷயம். சுதந்திரம் கிடைக்குமா? பயம் இருந்தால் அடிமையாகவே இருக்கணும். அடிமை வாழ்க்கைகள் இன்னைக்கு மாறி இருக்கு. நம்ம மனசில் இருக்கிற பயத்தை முதல்ல மேஷராசிக்காரர்கள் தூக்கி எறிங்க. இதான் உங்கள் திறமை வெளிப்படுறதுக்கு முதல் இடம். எதில் பயம் இருந்தாலும் பரவாயில்ல, பயமே வேண்டாம். தைரியத்திற்கு பிறந்தவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள், தைரியத்திற்கு பிறந்தவர்கள். இந்த தைரியம்தான் உங்கள் லட்சியம், தைரியம்தான் உங்களுடைய வாக்கு, தைரியம்தான் உங்களுடைய வாழ்க்கை. எதை இழந்தாலும் தைரியத்தை இழக்கக்கூடாது. இதை மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஷராசி தைரியத்தை இழக்காதீங்க. என்கிட்ட ஒரு தைரியம் இருக்குது, என் திறமையை என்னால் வெளிப்படுத்திக்க முடியும், நான் இண்டிவிஜுவலாக இருக்க முடியும், தனி மனிதனாக இருக்க முடியும், நான் ஒருத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் இன்னொருத்தவங்களை சார்ந்தே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு ஜிஞ்சா அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஜால்ரா போடணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கணும், கேட்கணும். ஏன்னா மற்றவர்கள்லாம் மேஷராசிக்காரர்களை வளர விட மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்கும், நீங்கள் இருந்தால் இன்னொருத்தவங்களுக்கு பலம், நீங்கள் இருந்தால் இன்னொருத்தவங்க முன்னேறலாம், நீங்கள் இருந்தால் இன்னொருத்தவங்க முன்னேறலாம். ஒரு வீட்டில் ஒரு மேஷராசி இருக்குன்னா அவர்களை வைத்து வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வாழ்க்கையில் அந்தஸ்தை உயர்த்திக்கலாம், பெரிய மனிதர்களை ஈஸியாக ச சந்திக்கலாம். பெரிய விஐபிகளெல்லாம் சந்திக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒரு மேஷராசி மட்டும் வீட்டில் இருந்தால் போதும், அந்த ராசிக்கு அந்த யோகம் உண்டு. அப்போ எளிதாக விரைவாக ஒரு விஷயத்தை பெற முடியும், பெரிய சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெற முடியும். அப்படி இருக்கிற உங்களுக்கு உங்களை மேலே ஏற்ற விடாமல் உங்களுக்கு சில பேர் கொட்டச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க, வருத்தப்பட வைப்பாங்க. இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டுங்க. ஏன் தெரியுமா? நாம் யாரையுமே நம்பி ட்ராவல் பண்ணக்கூடாது. நம்ம யாரையுமே நம்பி ட்ராவல் பண்ணக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ரெண்டு ஆப்ஷனை கையில் வச்சுக்கிட்டே போகணும். இது செய்யலைன்னா அது, அது இல்லைன்னா இது. இந்த நம்பி டிராவல் பண்ணோம்னா நடுத்தரில் நிற்போம்.
ஏன்னா மேஷராசிக்காரர்கள் வளர விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக எல்லாரும் இருப்பாங்க. உங்கள் சொந்த பந்தம் வரைக்கும், உங்கள் நண்பர்கள் வரைக்கும், தெரிஞ்சவர்கள் வரைக்கும். எட்டப்பர்கள் நிறைந்த உலகம் இது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. எட்டப்பர்கள் நிறைந்த உலகம். உங்கள்கிட்டே பேசுவான், உங்களை பற்றி அழகாக அங்கே பொடி வச்சுன்னு போயிடுவான். ரொம்ப சங்கடமாக இருக்கும், வருத்தமாக இருக்கும். ஏன்டா இப்படிலாம் ஒரு துர்புத்திகளோடு இருக்கீங்கன்னு நீங்கள் நம்ம பல பேரை பார்த்து கேட்குற மாதிரி இருக்கும். ஏன் துஷ்ட சிந்தனைகளோடு இருக்கீங்க, துர்புத்திகளோடு இருக்கீங்க அப்படின்னு. அதனால் மேஷராசிக்காரர்கள் இன்னையிலிருந்து கவனிக்க வேண்டிய இந்த ஐந்து விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இன்னிலிருந்து இந்த ஐந்து விஷயங்களை கவனிங்க. கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டான டாஸ்க், உங்கள் டாஸ்க்கை நீங்கள் வின் பண்ண முடியும். உங்களுக்கு கொடுத்துருக்கிற இலக்கை அடைய முடியும். அவ்வளோதான். என்ன செய்யணும்? முதல் விஷயம், பக்கத்தில் இருப்பவர்கள் எட்டப்பர்கள் அப்படின்னு முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. நாம் வளர்றது பிடிக்கலை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நாம் இண்டிவிஜுவலாக தான் இருக்கணும். கடவுள் நம்மளை சோதிக்கலை, நம்மளை வந்து தனிப்படு தனிமைப்படுத்துகிறார், தனியாக்குறார்னா நமக்கு நல்லது செய்கிறார். இதை தெரிஞ்சுக்கணும். இன்னொருத்தனுடைய வாழ்க்கை நம்ம கையில் இருக்குடா அப்படி தெரிஞ்சுக்கணும். என்றைக்கும் நம்ம கொள்கைகளை விட்டுடக்கூடாது. எனக்குன்னு ஒரு கொள்கை, எனக்குன்னு ஒரு பாதை, நான் இப்படி தான், அந்த நான் இப்படி தாங்கிற விஷயத்தை மட்டும் மேஷம் விட்டுடாதீங்க. சார், சில பேர் மேஷராசிக்காரவங்க சிரிப்பாங்க, சில பேர் சிரிக்கவே மாட்டாங்க, சில பேர் ட்ரெஸ் கோடு இப்படி தான் இருக்கும், சில பேருக்கு பட்டை போட்டுப்பாங்க, சில பேர் பொட்டு வச்சுப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு கோடு இருக்கும். மேஷம்னா தெளிவாக தெரியும், தனிப்பட்ட ஆள். அதுதான் அவங்களுடைய வின்னிங், அதில் தான் அவங்களுடைய திறமை. அதாவது ஒரு கூட்டத்தில் வந்து வெளியிலேயே வர முடியாமல் இருந்து அதில் தன்னுடைய திறமையை கொண்டு தனியாக வர்றவர்கள்லாம் மேஷராசிக்காரவங்க. தனி இலக்கே அடைஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட மேஷத்திற்கு இந்த குணங்கள்லாம் தேவை. முதல்ல இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை இந்த நேரம் அறுவடை பண்ணணும். அதுக்கு முதல்ல களை எடுக்கணும். பிடிக்காதவர்களை தூக்கி எறிங்க. யாருக்கும் நீங்கள் கட்டளை, அவங்க கட்டளைக்கு தான் போகணும்னு நினைக்காதீங்க. அவங்க கட்டளைக்கு போகிற மாதிரியே போய் உங்கள் திறமை இப்போ வெளிப்படுத்துங்க. இதுதான் மேஷம் இப்போ செய்ய வேண்டிய நேரம். இதை செய்யும்போது மேஷத்திற்கு இன்னும் பற்பல யோகங்கள் இருக்குது. எதிர்பார்க்கிற வருமானங்கள், வகைகள், சந்தோஷங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ஒரு திருப்தியான யோகத்துக்குள்ளே வரப்போறீங்க. சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க, ரிஷிகள் வழிபாடு. யாராவது ஒரு சித்தரை போய் பிடிங்க.
சித்த மகரிஷிகள் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க. சித்தர்கள் வழி நீங்கள் உங்கள் மன இதுவும் சொல்கிறேன், உங்கள் மனசில் எந்த சித்தரை பிடிக்குதோ அவங்கள தான் பிடிக்கணும். இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கலாம் கிடையாது. பத்து இடத்துக்கு போகணும், அதில் யாரோ ஒருத்தவங்களுடைய வார்த்தை நமக்கு செட் ஆகும். அந்த செட் ஆகிறத தூக்கினா அவங்க தான் நமக்கு லைஃப். ஒரு குரு தான் உங்கள் லைஃப். ஒரு குரு சொன்னால் கேளுங்க, கிழிச்ச கோட்டை மாறாதீங்க, நீங்கள் எங்கேயோ போவீங்க, நல்லா வருவீங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த உலகத்தில் எட்டப்பர்களை பார்த்து கொண்டே இருங்க. எட்டப்பர்கள் நிறைந்த உலகத்தில் நீங்கள் வீரத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்லது நடக்கும். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்கு பலமாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும்.